ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஷ்டமி திதி ஒரு அருமையான ஒரு திதி. வாங்க, பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது? திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் வாருங்கள் பார்ப்போம். சோபகிருது வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி அருமையான வெள்ளிக்கிழமை, சுபமுகூர்த்த நாள், தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமி பார்த்தீங்கன்னா ப பன்னெண்டு நாற்பது வரைக்கும் சப்தமி இருக்கிறது. அதன் பின்பு அஷ்டமி திதி. அதிகாலை ரெண்டு இருபத்தைந்து வரைக்கும் சித்திரை நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுவாதி. காலை ஒன்பது முப்பத்தி எட்டு வரைக்கும் சூலம் இருக்கிறது. அதன் பின்பு கண்டம் நாம யோகம். கண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதிகாலை பன்னெண்டு ரெண்டு வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பது வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் ஒன்றாக வருகிறது. ஏன்னா பன்னெண்டு நாற்பதுக்கெல்லாம் அஷ்டமி ஆரம்பிச்சிருது. அதனால் மதியம் ஒரு மணிக்கு நடக்கக்கூடிய கோபூஜை மிகவும் சிறப்பான ஒரு கோபூஜையாக இருக்கும். ஏன்னா அஷ்டமி திதியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக வருகிறது. மக இரண்டுமே மகாலட்சுமி. அதனால் வாய்ப்பிருப்பவர்கள் நேரில் வந்து கலந்து கொண்டு மகாலட்சுமியின் அருளாசி பெற வேண்டுமென உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கேட்டுக்கிறேன். வாய்ப்பு இல்லாதவங்க இதை வந்து நே நேரலையில் லைவில் பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க தயவு செய்து நேரில் வாங்க. ஏன்னா இந்த நாள் மீண்டும் கிடைக்காது. தேய்பிறை அஷ்டமி திதியும் வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையும் இணைந்த நன்னாளில் நாம் கோபூஜை செய்ய இருக்கிறோம். அதன் முன்பு இரண்டாம் தேதி நம்ம திருப்பூரில் நம்ம காவல் டுடே பத்திரிகை கோவிந்தராஜ் சாரில் பல பேர்த்துக்கு தெரியும். அவர் வந்து ஒரு அலுவலகம் திறக்க இருக்கிறார். வஜ்ரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலுவலகம் திறக்க இருக்கிறார். ஸோ அவர் வந்து இன்னும் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்க இருக்கிறார். அந்த யூடியூப் சேனல் மேலும் மேலும் ப பன்மடமாக வளர்ந்து அவர் மேலும் மேலும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து இன்னும் பல வகையான குரோத் மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் வஜ்ரன் அப்படிங்கிற உணவகத்தை திரு சதீஷ், மதர் கார்மெண்ட் சதீஷ் அவர்களும் திரு கோவிந்தராஜ் அவர்களும் இணைந்து வஜ்ரன் அப்படிங்கிற நேமில் ஆரம்பிக்கிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து அஷ்டமி திதி அன்னைக்கு பூஜை போடப்படுகிறது. நம்ம தான் எதை பண்ண நம்ம எதை பண்ணாலும் அஷ்டமி தான், நம்ம எதை சொன்னாலும் அஷ்டமி தானே. அஷ்டமி அன்று துவங்க இருக்கிறாங்க. ஸோ கோவிந்தராஜ் சாரும் சதீஷ் சாரும் இன்னும் வாழ்க்கையில் மேலும் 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 வளர்ந்து இந்த உணவகமானது மிகப்பெரிய இடத்தை அடைந்து, அதே போல் அவங்களுடைய ஆரம்பிக்கக்கூடிய யூடியூப் சேனலும் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து வஜ்ரன் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். அந்த பத்திரிகை ஆன்மீகம், அரசியல் மற்றும் அனைத்து விதமான விஷயங்களையும் ஒன்று சேர்த்து வஜ்ரன் அப்படிங்கிற பத்திரிகையை மாத இதில் துவங்க இருக்கிறார் திரு கோவிந்தராஜ் சார் அவர்கள். அவர்களும் திரு சதீஷ் அவர்களும் இதை வந்து பன்மடங்காக பெருகி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் உச்சத்தில் இருக்க வேண்டுமென எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, பன்னெண்டு ராசி மண்டலங்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பஞ்சபட்சி ராசி பலன் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி.
மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொன்னதுன்னு பார்த்தோம். அதே போல் பன்னெண்டு ராசி மண்டலங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுங்கிறதும் பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம பயணிக்க இருக்கிறோம். வாங்க, தொடர்ந்து நாம் இணைந்திருப்போம். எல்லா வகையான நிகழ்வுகளிலும் நாம் ஒன்றாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।